இந்த மாதிரி பிளாஸ்டிக் மூடியை வந்து சூப்பராக ரீயூஸ் பண்ணிக்கலாம். எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அது கூடவே ஒரு மூணு கிளிப் எடுத்திருக்கேன். துணி காய வைக்கிற கிளிப்பு தான். இந்த மூடியில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே ரெண்டே ரெண்டு ஹோல்ஸ் போட்டுட்டு ஒரு கயிறை வந்து கட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம டபுள் சைட் டேப்பை வந்து தேவையான அளவுக்கு கட் பண்ணி இந்த கிளிப்புடைய ஒரு சைடில் மட்டும் இந்த மாதிரி நான் எப்படி ஒட்டணும் அதே மாதிரி நீங்களும் ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுத்திருந்த அந்த மூணு கிளிப்லையுமே அழகாக மூணு டேப் வந்து ஒட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம ஸ்டிக்கர்ஸை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த பிளாஸ்டிக் மூடியில் ஒட்டி விட்டுடலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு ஒட்டி எடுத்துக்கோங்க. நம்ம சூஸ் பண்ண அந்த பிளாஸ்டிக் மூடி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஃபைவ் கிளிப்ஸ் கூட இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் சின்ன மூடி எடுத்துக்கிறதால ஒரு மூணு கிளிப் மட்டும் யூஸ் பண்ணிக்கிறேன். பாருங்கள், அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஒரு ஸ்ட்ராங்கான கயிறை எடுத்து மேலே ஹோல்ஸ் போட்டோம் இல்லைங்களா, அது வழியாக இந்த மாதிரி வெளிப்பக்கமாக இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இன்சர்ட் பண்ணிட்டு டைட்டாக வந்து நாட் போட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். நம்மளுடைய சூப்பரான கிச்சன் ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ஆர்கனைசரை உங்களுக்கு தேவையான இடத்துல நீங்கள் ஹேங் பண்ணிக்கோங்க. ஹேங் பண்ணிட்டு இந்த மாதிரி உங்ககிட்ட இருக்கக்கூடிய மசாலா பேக்கெட்ஸ்லாம் இதில் வந்து ஹேங் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். காஃபி தூள் பேக்கெட்ஸ்லாம் ஹேங் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நார்மலாக நம்ம மசாலா பேக்கெட்டாக இருக்கட்டும், காஃபி தூள் பேக்கெட்டாக இருக்கட்டும், பிரிச்சுட்டோம் அப்படின்னா ஓப்பன் பண்ண பிறகு அதை க்ளோஸ் பண்ணி ஏதாச்சும் ஒரு இடத்துல வச்சிருவோம். பட் கீழே வந்து சிந்திக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு ஆர்கனைசர் ரெடி பண்ணி அதில் நம்ம ஹேங் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்ம யூஸ் பண்ணி முடிச்ச பிறகு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிட்டு அழகாக அந்த கிளிப்பில் லாக் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி ஜூஸ் பாட்டில்ஸை வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ஜூஸ் பாட்டிலை நான் கட் பண்ணுற மாதிரி நீங்களும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. Yazhini, Puthiyaraj, Priya Ganesan, Jayalakshmi, Arun Mary, Remiraj, Annapoorani, Daisy, Queen, Deepi, Saran Mala, Mohammed Sardar, Manju, Devaki, Afreen Arfath, Kanagavalli, Sankari Krishnan, Jaswanth, Kankalai family, இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து அந்த பிளாஸ்டிக் பாட்டிலுடைய டாப்பை வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணி ரிமூவ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா இந்த மாதிரி சென்டர் போர்ஷனை வந்து பார்த்தீங்கன்னா இடையில ஒரு ரெண்டு சென்டிமீட்டர் அளவுக்கு கட் பண்ணாமல் இருக்கணும். மற்ற போர்ஷன் எல்லாமே இந்த மாதிரி சர்க்கிள் ஷேப்பை நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ண பிறகு ஃபைனலாக உங்களுக்கு இப்படி தாங்க கிடைக்கும். அடுத்தது இதனுடைய பாட்டம் போர்ஷனையும் நம்ம கட் பண்ணி தனியாக ரிமூவ் பண்ணிடலாம். பாட்டம் போர்ஷனும் தேவை கிடையாது, டாப் போர்ஷனும் தேவை கிடையாதுங்க. இந்த பாட்டிலுடைய சென்டர் போர்ஷனை மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிமூவ் பண்ணியாச்சு. கடைசியாக உங்களுக்கு இப்படி தாங்க இருக்கும். அடுத்தது டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ரெண்டு சைட்லேயுமே வந்து குட்டி குட்டியாக ஹோல்ஸ் போட்டுட்டு நீங்கள் ஒரு கயிறை ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி பார்த்து சூஸ் பண்ணி எடுத்து அதை வந்து நாட் போட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி இந்த ஹோல்ஸ் வழியாக இன்செர்ட் பண்ணி டைட்டாக வந்து நாட் போட்டுட்டு மேலேயும் ஹேங் பண்ணுற மாதிரி ஒரு நாட் வந்து போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான கிச்சன் ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சு. இந்த கிச்சன் ஆர்கனைசரில் என்ன ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கிளாஸ்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த ஆர்கனைசரை சிங்க் பக்கத்தில் நீங்கள் ஹேங் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா டேரெக்டாக கிளாஸை வாஷ் பண்ணி இதில் இன்சர்ட் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒவ்வொரு பிளாஸ்டிக் ரிங்லையும் நீங்கள் ரெண்டுலேருந்து மூணு கிளாஸ் வரலும் தாராளமாக ஸ்டோர் பண்ணலாம். வெயிட் வந்து நல்லாவே தாங்குங்க. டோட்டலாக பதினெட்டு கிளாஸ் வரலும் இந்த ஒரு ஆர்கனைசரில் ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். இந்த மாதிரி ஒரு ஷாக்ஸும் ஒரே ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸும் இருந்தால் எடுத்துக்கோங்க. அந்த பிளாஸ்டிக் பாக்ஸையும் இந்த ஷாக்ஸையும் யூஸ் பண்ணி சூப்பரான ஒரு ஆர்கனைசர் பண்ண போகிறோம். நம்ம எடுத்திருக்க ஷாக்ஸை நான் எப்படி கட் பண்ணுறோம் அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு நம்ம எடுத்திருக்க அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னருக்கு மேலே இந்த மாதிரி கவர் பண்ணி விட்டுருங்க. கவர் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் மேலே வந்து பார்த்தீங்கன்னா டாப்பில் இருக்கக்கூடிய அந்த ஷாக்ஸை வந்து உள்பக்கமாக மடிச்சு விட்டு நீங்கள் ஒரு ரன்னிங் தையல் மாதிரி போட்டு எடுக்கணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஜஸ்ட் கொஞ்சமாக மடிச்சு விட்டுக்கோங்க. மடிச்சு விட்டுட்டு ஊசி நூல் யூஸ் பண்ணி நீங்கள் ரன்னிங் தையல் போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி சுற்றியுமே வந்து பார்த்தீங்கன்னா ரன்னிங் தையல் போட்டு எடுக்கணும். ரஃபாக போட்டால் போதும், ரொம்ப வந்து நெருக்கி நெருக்கி போட வேண்டிய அவசியம் இல்லைங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் போட்டு முடிச்சுட்டேன்.
இந்த மாதிரி ரன்னிங் தையல் போட்ட பிறகு நாட் போடாதீங்க, அப்படியே வச்சுக்கோங்க. அந்த நூலையும் கயிறையும் கட் பண்ணக்கூடாது, நாட் போடாமல் அப்படியே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேஸ்ட் காட்டன் இருந்தால் எடுத்துக்கோங்க. பஞ்சை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அந்த ஷாக்ஸுக்கும் அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னருக்கும் இடையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இன்செர்ட் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். சுற்றியுமே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எந்த அளவுக்கு உங்களால் இன்செர்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு டைட்டாக வந்து இன்செர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்செர்ட் பண்ணி எடுத்த பிறகு லாஸ்ட்டாக வந்து நம்ம இப்போ அந்த கயிறு வந்து நாட் போடாமல் இருக்கும் இல்லைங்களா, அந்த கயிறை வந்து டைட்டாக பிடிச்சி இழுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அழகாக வந்து பார்த்தீங்கன்னா லாக் ஆகிடும். பாருங்கள், பஞ்சு ஃபுல்லாகவே உள்ளே போயிடும். இப்போ நம்ம நான் எப்படி நாட் போடணும் அதே மாதிரி நீங்களும் வந்து நாட் போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நாட் போட்டு கயிறை கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏர் பேண்ட் எடுத்துக்கோங்க. அந்த ஏர் பேண்ட் அழகாக இதுக்கு மேலே போட்டு விட்டுருங்க. அப்படி உங்ககிட்ட இந்த மாதிரி ஏர் பேண்ட் இல்லைன்னா ஏதாச்சும் லேஸ் இருந்தால் எடுத்து அழகாக மேலே வந்து டாப்பில் ஒட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான ஆர்கனைசர் ரெடி ஆயிடுச்சு. இந்த ஆர்கனைசரில் அழகாக நீங்கள் பென்னு, கம், சிசர்லாம் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடக்கூடிய ஒரு ஓல்டு ஷாக்ஸையும் பிளாஸ்டிக் கண்டெய்னரையும் வச்சு சூப்பரான ஒரு பென் ஸ்டாண்ட் ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி ஷூ பாக்ஸ்லாம் நம்ம வேஸ்ட்டாக கீழே தாங்க தூக்கி போடுவோம். அப்படி கீழே தூக்கி போடாமல் இந்த ஷூ பாக்ஸை எப்படி வந்து சூப்பரான ஒரு ஆர்கனைசராக மாற்றிக்கிறதுன்னு பார்க்கலாம். நான் எப்படி மார்க் பண்ணணும் அதே மாதிரி மார்க் பண்ணிட்டு நீங்கள் நான் கட் பண்ணுற மாதிரி கத்தி யூஸ் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. ரவிக்குமார், நவீன், அன்னபூரணி, மகேஸ்வரி, தமிழ்செல்வி, பிரியா கணேசன், ஜஷ்வந்த், சோயா ஜாரா, திவ்யஸ்ரீ, கௌசல்யா, கனகவல்லி, அருண்மேரி, மகேஸ்வரி குமார், கௌஷிக், நாகேந்திரன், தமிழ்ச்செல்வி, ஜனாலுதீன், இவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய ஹாய் சொல்லிக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் மேலே இருக்கக்கூடிய போர்ஷனை கட் பண்ணி ரிமூவ் பண்ணிட்டேன். ஃபைனலாக உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் டாப்பில் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா அதை ஸ்டாப்லர் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது இந்த மாதிரி ரெண்டு பீசஸ் வந்து நம்ம கார்ட்போர்ட் பாக்ஸுடைய அட்டையை கட் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி தேவையான அளவுக்கு மெஷர் பண்ணிக்கோங்க. மெஷர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு மட்டும் அந்த அட்டையை மெஷர் பண்ண மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி டாப்பில் வைக்கிறதுக்கும் நான் வந்து ஒரு பீஸ் வந்து மெஷர் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி டேப் ரோல் இருந்தால் எடுத்துக்கோங்க. எம்டி டேப் ரோலை நம்ம தூக்கி போட்டுருவோம் இல்லைங்களா, அதையுமே இதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்க போகிறோம். பாருங்க, இந்த டேப் ரோலை க்ளூ அப்ளை பண்ணி பாட்டமில் வந்து ஒட்டி விட்டுருங்க. ஒட்டி விட்டுட்டு இப்போ நம்ம அந்த டேப் ரோலுக்கு மேலே க்ளூ அப்ளை பண்ணிட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்க அட்டையை வந்து இந்த மாதிரி அழகாக இன்செர்ட் பண்ணி ஒட்டி விட்டுறலாங்க. அந்த குட்டி அட்டையை வந்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேப் விட்டு ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு க்யூட்டான சூப்பரான குட்டி ஷெல்ஃப் மாதிரி உங்களுக்கு கிடைச்சிருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒட்டி முடிச்ச பிறகு இதுக்கு மேலே நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்ட கிஃப்ட் அப்புறம் ஒட்டி யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து அப்படியே தான் யூஸ் பண்ண போகிறேன். பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு இதில் நீங்கள் உங்களுக்கு தேவையான பொருட்கள்லாம் வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபெவிகால் பாட்டில்ஸ்லாம் வச்சுக்கலாம். கீழே வந்து தைல டப்பா, வத்தி பெட்டி, மெடிசன் பாட்டில்ஸ்லாம் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கும் கீழே அந்த டேப் ரோல் வச்சோம் இல்லைங்களா, அதில் வந்து இந்த மாதிரி பென்னு, பென்சில், சிசர், ஸ்டாப்லர் எல்லாமே வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும், ரொம்ப க்யூட்டாகவும் இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குங்க. வேஸ்ட்டாக யூஸ் பண்ணிட்டு தூக்கி போடக்கூடிய இந்த கோல்கேட் பாக்ஸுடைய காட்டன் பாக்ஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறாங்க. இந்த பாக்ஸுடைய டாப்பு பாட்டம் ரெண்டுத்தையுமே கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடுங்க. ரிமூவ் பண்ண பிறகு சென்டர் போர்ஷனை இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓப்பன் பண்ணக்கூடாது, க்ளோஸ்டாக இருக்க மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த அட்டையை வந்து இந்த மாதிரி மடிச்சு விட்டுட்டு நீங்கள் கட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நான் ஃபுல்லாக கட் பண்ணி முடிச்சிட்டேன். கட் பண்ண பிறகு இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் நீங்கள் அதை மாற்றி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நிறைய ஸ்கொயர் ஷேப்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் மாற்றி எடுத்த பிறகு இது கூடவே நான் வந்து ஒரு கிளாத் வந்து எடுத்திருக்கேன். வேஸ்ட் கிளாத் உங்கள் வீட்டில் நிறையவே இருக்கும். அதில் ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்ச கலராக பார்த்து சூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த கிளாத்தில் இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சிருக்க அந்த பீசஸை அழகாக உங்களுக்கு பிடிச்ச டிசைனில் நீங்கள் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு பிடிச்ச மாதிரி இந்த பாக்ஸஸை அழகாக அரேஞ்ச் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் வந்து கீழே இருக்கக்கூடிய அந்த கிளாத்தை வந்து அழகாக அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். தேவையான அளவுக்கு மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம வச்சிருக்க அந்த பாக்ஸஸ் கலையாமல் அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துட்டு சென்டர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அந்த கிளாத்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிடுங்க. டேரக்ட் ஆப்போசிட் சைடில் அதே மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த கிளாத்தை வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. அது நம்மளுக்கு தேவையில்லை. சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வந்து குட்டியாக வந்து கட் போட்டுக்கோங்க. பட் தனியாக வந்து பிரிஞ்சிடாத மாதிரி கொஞ்சம் இடம் விட்டுட்டு நீங்கள் கட் வந்து போட்டு எடுக்கணும். ஸோ அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே ஒரே போர்ஷனாக கிடைக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து க்ளூ அப்ளை பண்ணி ஒட்ட ஆரம்பிச்சிட்டேன். ஒவ்வொரு பீஸையும் நம்ம எப்படி அரேஞ்ச் பண்ணமோ அதே மாதிரி அழகாக ஒட்டி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒட்டி முடிச்ச பிறகு சைடில் இருக்கக்கூடிய அந்த கிளாத்தை வந்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிளாஸ்டிக் பாக்ஸ் இருக்கு இல்லைங்களா, கட் பண்ண அந்த பீஸுக்கு மேலே வந்து கவர் பண்ணுற மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதே மாதிரி நாலு போர்ஷனையும் அழகாக நீங்கள் அரேஞ்ச் பண்ணி ஒட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் நாலு போர்ஷனையும் ஒட்டி முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் மேலே ஹேங் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான கயிறை பார்த்து எடுத்து ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க, நம்மளுடைய சூப்பரான வால் ஹேங்கிங் ரெடி ஆகிடுச்சு. நம்ம வேஸ்ட்டாக குப்பையை தூக்கி போடக்கூடிய கோல்கேட் பாக்ஸை யூஸ் பண்ணி டிஃப்ரெண்ட்டான க்யூட்டான ஒரு வால் ஹேங்கிங் ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம டிப்ஸ் நம்பர் டூ பார்க்க போகிறோம். டிப்ஸ் நம்பர் டூவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வாட்டர் பாட்டில்ஸ் உடைய மூடி உடஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம தூக்கி போட்டுருவோம். அப்படி தூக்கி போடாமல் இந்த வாட்டர் பாட்டில்ஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. பாருங்க, இந்த மாதிரி டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு சைடில் மட்டும் யூ ஷேப்பில் கட் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணாதீங்க, இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, வேறு எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. இப்போ நம்ம கட் பண்ணியிருக்க அந்த யூ ஷேப் இருக்குங்களா, அந்த பிளாஸ்டிக்கை மட்டும் வெளிப்பக்கமாக வளைச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ளவர் ஷேப்பில் வெளிப்பக்கமாக வளைச்சி விட்டுட்டு இந்த ஆர்கனைசரை ஏதாச்சும் ஒரு ஹூக்கில் வந்து கிச்சனில் ஹேங் பண்ணி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஹேங் பண்ணி விட்டுட்டு இதை நீங்கள் நைஃப்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கக்கூடிய ஒரு ஆர்கனைசராக யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா டூல்ஸ்லாம் போட்டு வைக்கக்கூடிய ஒரு ஆர்கனைசராக யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி இந்த ஆர்கனைசரை நீங்கள் மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த ஹூக் மட்டும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி சூஸ் பண்ணி நீங்கள் ஹேங் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா எந்த பொருள் வேணாலும் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு அழகாக க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வேஸ்ட் நோட் புக்குடைய அட்டையை வந்து எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த அட்டையை நான் கட் பண்ணுற மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கரெக்டாக ஸ்கொயர் ஷேப்பில் இருந்தால் மட்டும்தான் இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகும். ஸ்கொயர் ஷேப்பில் இந்த மாதிரி கட் பண்ணி முடிச்ச பிறகு சின்ன சின்ன துண்டுகளை நான் எப்படி கட் பண்ணுறனோ அதே மாதிரி பொசிஷன் மாறாமல் கரெக்டாக வச்சு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே சைஸில் இருக்கிற மாதிரி விட்டு இருக்கிற மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஃபுல்லாகவே வந்து கரெக்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி கட் பண்ணி முடிச்ச பிறகு ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு விட்டு அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது ஒவ்வொரு துண்டுக்கும் இடையில வந்து ஜஸ்ட் ஃபைவ் எம்எம் அளவுக்காவது கேப் இருக்க மாதிரி அரேஞ்ச் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது இந்த மாதிரி உங்ககிட்ட ஐஸ்கிரீம் ஸ்டிக் இருந்தால் எடுத்துக்கோங்க. பட் ஐஸ்கிரீம் ஸ்டிக் வந்து ரொம்ப நீளமாக இருக்காதுன்றதால நான் வந்து ஈர்க்குச்சி இருக்கு இல்லைங்களா, அந்த குச்சி தான் எடுத்திருக்கேன். அந்த குச்சியை தேவையான அளவுக்கு மெஷர் பண்ணி கரெக்டாக வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ நம்ம எந்த சைடில் அந்த ஸ்டிக்கை வந்து ஒட்ட போகிறோமோ அந்த சைடில் வந்து திருப்பி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், திருப்பி வச்சாச்சு. திருப்பி வச்சுட்டு இப்போ நம்ம எடுத்துருக்க அந்த ஸ்டிக்கை வந்து அதே மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி அழகாக ஒட்டி எடுத்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணும்போதும் சரி, நம்ம கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு தான் அரேஞ்ச் பண்ணணும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லா ஸ்டிக்குமே நான் க்ளூ அப்ளை பண்ணி அதே மாதிரி ஒட்டி எடுத்துக்கிறேன். நீங்களும் நான் எப்படி ஒட்டணும் அதே மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒட்டி முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு கனமான கயிறு எடுத்து மேலே வந்து ஹேங் பண்ணுறதுக்கு நீங்கள் க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரண்ட் சைட் திருப்பிக்கலாம். இதை வந்து இப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் டெக்கரேட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டெக்கரேட் பண்ணிக்கோங்க. நான் ஜஸ்ட் சிம்பிளாக தான் பண்ணுறேன். ஸோ அதனால் ஜஸ்ட் பெயிண்ட் யூஸ் பண்ணி இந்த மாதிரி லைட்டாக பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிறாங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சது. ரொம்ப ரொம்ப ஈஸியான முறையில் நம்ம வால் ஹேங்கிங் ரெடி பண்ணியாச்சுங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு.
இந்த மாதிரி கார்ட்போர்ட் பாக்ஸ், அதாவது ஷூ பாக்ஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த ஷூ பாக்ஸ்லாம் எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அந்த ஷூ பாக்ஸ் மேலே கவர் பண்ணுறதுக்காக நான் வந்து ஓல்டு கிளாத் எடுத்திருக்கேன். அந்த கிளாத்தை அழகாக வந்து ஃபுல்லாக அந்த பாக்ஸை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ஒட்டுறதுக்கு முன்னாடி அந்த பாக்ஸுக்கு டாப்பில் வந்து ஓப்பன் பண்ணுறதுக்காக கொடுத்துருப்பாங்களா, அந்த அட்டைகள்லாம் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி ஓப்பனாக இருக்கணும். ஸோ இப்போ நம்ம டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உள்பக்கமாக மடிச்சு விட்டு அழகாக ஒட்டி எடுத்துக்கலாங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்கும். ஸோ அதனால் உள்பக்கமாக மடிச்சு விடவும் கொஞ்சம் கிளாத்தை வந்து எக்ஸ்ட்ரா விட்டு நீங்கள் கட் பண்ணி ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி பாட்டம்லேயும் நம்ம அழகாக வந்து ஃபுல்லாக கட் பண்ணி நாலு கார்னர்லேயும் ஒட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நாலு கார்னர்லேயும் நீங்கள் கட் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ஒட்டுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒட்டி முடிச்சிட்டேன் பாருங்கள். இப்போ நம்ம இன்னொரு அட்டை எடுக்க போகிறோம். இதை வந்து ஒரு பழைய புக்கில் இருந்து கூட நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனா கார்ட்போர்ட் பாக்ஸ் உடைய அட்டையவே கூட நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு பழைய புக் எடுத்திருக்கேன். அந்த அட்டையை வந்து பார்த்தீங்கன்னா மெஷர் பண்ணி அழகாக வந்து சிசர் யூஸ் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. கட் பண்ணிட்டு நம்ம கட் பண்ணியிருக்க இந்த அட்டையை அந்த பாக்ஸுக்கு உள் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓப்பன்லாம் இருக்க மாதிரி இருக்கு இல்லைங்களா, ஸோ அதை வந்து கவர் பண்ணுறதுக்காக உள்ளே வந்து வச்சு விட்டு போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம தனியாக வந்து கட் பண்ணி வைக்கும்பொழுது இன்னுமே வந்து பார்க்க ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். இதையுமே வந்து பார்த்தீங்கன்னா உள்ள கம் அப்ளை பண்ணி ஒட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஆர்கனைசரில் உங்ககிட்ட இருக்கக்கூடிய கிளாத்லாம் நீங்கள் அழகாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி லஞ்ச் டவெல்லாம் வந்து தனியாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். குழந்தைங்களோட இன்னர்ஸ்லாம் அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். பார்க்கவே ரொம்ப நீட்டாக அழகாக இருக்குங்க. பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடக்கூடிய ஒரு ஷூ பாக்ஸை யூஸ் பண்ணி சூப்பரான ஒரு ஆர்கனைசர் ரெடி பண்ணியாச்சு. டிப்ஸ் நம்பர் த்ரீல ஒரே ஒரு ஐஸ்கிரீம் ஸ்டிக் எடுத்துக்கோங்க. அது கூடவே இந்த மாதிரி கார்ட்போர்ட் பாக்ஸ் உடைய அட்டையை வந்து எடுத்துக்கோங்க. இந்த அட்டையை நான் கட் பண்ணுற மாதிரி மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு ஹார்ட் இன் ஷேப் மாதிரி மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிட்டு இந்த மாதிரி அழகாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கார்ட்போர்ட் பாக்ஸ் உடைய கார்னர் போர்ஷனில் நீங்கள் இந்த மாதிரி ஹார்ட் ஷேப் மார்க் பண்ணீங்க அப்படின்னா கட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி குட்டியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க இந்த ஹார்ட் இன் ஷேப் அட்டையை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்திருக்க அந்த ஐஸ்கிரீம் ஸ்டிக்கில் வந்து ஒட்டி விட்டுறலாங்க. ரெண்டு சைட்லையுமே அந்த ஸ்டிக்கில் இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணிட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருக்க அட்டையை வந்து ஒவ்வொரு சைட்லையும் ஒரு அட்டையை வந்து ஒட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே வந்து டெக்கரேட் பண்ணுறதுக்காக நான் வந்து ஸ்டோன்ஸ் எடுத்திருக்கேன். இந்த ஸ்டோன்ஸை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் அந்த ஹார்ட் இன் ஷேப்பில் ஒட்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டோன்ஸுக்கு பதிலாக நீங்கள் கிஃப்ட் பேப்பர் இருந்தால் கூட கட் பண்ணி ஒட்டி விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி அழகாக ஒட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சது. நம்மளுடைய சூப்பரான ஸ்டிக் வந்து ரெடி பண்ணியாச்சு. இந்த ஸ்டிக்கை எங்கே வச்சு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம புக்ஸ் எல்லாம் படிக்கிறவங்க இந்த ஸ்டிக்கை யூஸ் பண்ணி நீங்கள் படித்து முடித்த பேஜை வந்து பார்த்தீங்கன்னா அழகாக நோட் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம திருப்பி வந்து ரீட் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க ரொம்பவே சந்தோஷமாக ஹாப்பியாக யூஸ் பண்ணிப்பாங்க. நம்ம வீட்டிலேயே திரி வந்து ஈஸியாக எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த மாதிரி காட்டனை யூஸ் பண்ணி சிம்பிளாக டக்குன்னு வந்து ரெடி பண்ணி முடிச்சிடலாம். எப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், அந்த காட்டனை இந்த மாதிரி தனித்தனியாக சின்ன சின்ன லேயராக வந்து எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரித்து எடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பிரித்து எடுத்து வச்சுக்கிட்டு ஒரே ஒரு பட்ஸ் எடுத்துக்கோங்க. அந்த பட்ஸுடைய ரெண்டு முனைகள்லேயே இருக்கக்கூடிய அந்த பஞ்சுகளை ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிடலாங்க. இந்த மாதிரி ரிமூவ் பண்ண பிறகு இந்த ஸ்டிக்கை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த பட்ஸுடைய ஸ்டிக்கை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அழகாக உள்ளே வச்சு அந்த பஞ்சில் ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. ரோல் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த ஸ்டிக்கை வந்து வெளியே எடுத்துருங்க. லைட்டாக வந்து பிடிச்சி எடுத்திங்கன்னா போதும், ஈஸியாகவே அந்த ஸ்டிக் வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் இந்த ரோல் பண்ண பஞ்சை வந்து நல்லா டைட்டாக வந்து கையில் வந்து ரோல் பண்ணி விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ரோல் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு சூப்பரான திரி வந்து கிடைச்சிருங்க. இந்த மாதிரி நம்ம விளக்கு திரி ரெடி பண்ணுறதுக்கு கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு ஸ்டிக் இருந்தால் போதும். அந்த பட்ஸ் ஸ்டிக்கை யூஸ் பண்ணி ஈஸியாக வந்து ரோல் பண்ணி நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம விளக்கு திரிகளை கொஞ்சம் கனமாகவே ரெடி பண்ணிக்கணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு எவ்வளோ காற்று அடித்தாலும் விளக்கு வந்து அணையவே அணையாது. பாருங்கள், இந்த மாதிரி நான் எப்படி கனமாக ரெடி பண்ணணும் அதே மாதிரி நீங்களும் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டு நீங்கள் விளக்கு ஏற்றி பாருங்கள், எவ்வளோ காற்றடிச்சாலும் விளக்கு அணையவே அணையாதுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுத்திருக்க எல்லா பஞ்சுகளையும் அழகாக வந்து அந்த ஸ்டிக்கை யூஸ் பண்ணி நான் ரெடி பண்ணி எடுத்துக்கிறேன். உங்ககிட்ட பட்ஸ் ஸ்டிக் இல்லை இல்லை உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லைன்னா நீங்கள் இதுக்கு பதிலாக நீங்கள் ஊதுவத்தி குச்சி இருக்கு இல்லைங்களா, அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஊதுவத்தி குச்சியில் இருக்கக்கூடிய அந்த ஊதுவத்தி எல்லாத்தையுமே தனியாக ரிமூவ் பண்ண பிறகு அந்த குச்சியை வந்து இந்த மாதிரி நம்ம ரோல் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். பாருங்கள், நான் எவ்வளோ சீக்கிரம் வந்து ரெடி பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரீ டைமில் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு விளக்கு ஏற்றும் போது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சட்டுன்னு திரியை எடுத்து விளக்கு ஏற்றிட்டு போயிட்டே இருக்கலாம். டைமும் உங்களுக்கு சேவ் ஆகும். நீங்கள் எப்போச்சும் டிவி பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த நேரங்களில் இந்த மாதிரி அழகாக ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நம்ம சிரப் பாட்டிலாம் யூஸ் பண்ணிட்டு தூக்கி போடக்கூடிய அந்த காட்டன் பாக்ஸை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த காட்டன் பாக்ஸை வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு நான் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தேவையில்லாத போர்ஷன்ஸ்லாம் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் வந்து ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கிற மாதிரி இந்த அட்டைகளை கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி நீங்களும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த அட்டைகளை நம்ம தூக்கி போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி அழகாக நம்மளுக்கு வீட்டுக்கு தேவையான ஒரு சூப்பரான டிப்ஸ்க்கு பயன்படுத்திக்கலாம். பாருங்கள், ஒரு பாக்ஸை கட் பண்ணிங்க அப்படின்னாவே டென் பீசஸ்க்கு மேலவே கிடைக்குங்க. பாருங்கள், இப்போ நான் இன்னொரு பாக்ஸையும் அதே மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். எனக்கு மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி பீசஸ் கிடச்சிருக்கு. இந்த தேர்ட்டி பீசஸை யூஸ் பண்ணி நான் என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை தீபம் அப்படின்னாவே நம்ம நிறைய விளக்கெல்லாம் ஏற்றுவோம் இல்லைங்களா? அப்படி விளக்கெல்லாம் ஏற்றி வைக்கும்பொழுது ஏற்றி முடிச்சு எரிஞ்ச பிறகு நம்ம அந்த விளக்கை எடுத்தோம் அப்படின்னா அடியில் வந்து பார்த்திங்கன்னா தரையில் நிறைய ஆயில் வந்து அப்படியே படிஞ்சிருக்கும். அந்த கரை வந்து போகவே போகாது, ரொம்பவே கஷ்டமாக இருக்கும் ரிமூவ் பண்ணுறதுக்கு. ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய அந்த மருந்து பாட்டிலுடைய காட்டன் பாக்ஸை வந்து பார்த்திங்கன்னா அழகாக கட் பண்ணி நம்ம இந்த மாதிரி அகல் விளக்குக்கு கீழே வச்சு விட்டுட்டு நம்ம விளக்கு ஏற்றி வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த எண்ணெய் கரை வந்து பார்த்திங்கன்னா தரையில் படியவே படியாதுங்க. ஸோ நம்ம விளக்கு ஏற்றி முடிச்ச பிறகு விளக்குலேருந்து வரக்கூடிய அந்த எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த அட்டையிலேயே படிஞ்சிரும். ஸோ நம்ம ரிமூவ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். தரையிலேயே வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் கரை படியாதுங்க. ஏன்னா இந்த மாதிரி தோசைக்கல்லெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாளாக நாளாக ஆயில் கரை படிஞ்சு படிஞ்சு இந்த மாதிரி ரொம்ப பிசு பிசுன்னு கனமாக ஒட்டி இருக்கும். ஸோ அதை வந்து ரிமூவ் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். நம்ம என்ன தான் தேய்ச்சாலும் வந்து பார்த்திங்கன்னா போகவே போகாது, கையிலலாம் பிசு பிசுன்னு ஒட்டும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு ஈஸியான முறையில் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம தோசைக்கல்லை நல்லா ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. தோசைக்கல் வந்து ஹீட்டாக இருக்கும்போதே நீங்கள் ஒரு கத்தியை வச்சு இந்த மாதிரி சுரண்டுனீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆயில் கரை படிஞ்சிருக்க அந்த பிசுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ரிமூவ் ஆகிடும். ரொம்பவே ஈஸியாகவும் ரிமூவ் ஆகிடும். நீங்கள் கை வலிக்க தேய்க்க வேண்டிய அவசியமே இல்லைங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு ஈஸியாக ரிமூவ் ஆகுதுன்னு சொல்லிட்டு. இதுவே நீங்கள் நார்மலாக வந்து க்ளீன் பண்ணீங்க அப்படின்னா கையெல்லாம் பிசு பிசுன்னு ஒட்டிக்கும். ஸோ இந்த டிப்ஸை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் கையிலையும் ஒட்டாமல் ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி முடிச்சுட்டேன்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி அழுக்காக இருந்தால் நம்ம தோசைக்கல்ல சூப்பராக வந்து க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து ரிமூவ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்களுக்கு பார்க்கும்பொழுது. தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷன் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. விளக்கு வந்து ரொம்ப நேரம் அணையாமல் நின்று எரியறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோம். பாருங்கள், நம்ம வீட்டில் விளக்கு திரி வந்து நீட்டாக தான் போடுவோம். அப்படி நீட்டாக போடாமல் இந்த மாதிரி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த காட்டனை வந்து குட்டி குட்டியாக வந்து பார்த்திங்கன்னா ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக ரோல் பண்ணி முடிச்ச பிறகு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த காட்டன் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து லேயர் லேயராக தனித்தனியாக பிரித்து எடுத்துக்கோங்க. பிரித்து எடுத்துக்கிட்டு அந்த காட்டன் லேயருக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க இந்த உருண்டைகள், அதாவது காட்டன் உருண்டைகளை அதுக்குள்ளே வச்சு பேக் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நான் வந்து பத்து உருண்டைகள் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இந்த பத்து காட்டன் மூட்டைகளையும் அழகாக வந்து இந்த மாதிரி அந்த காட்டன் லேயரில் வச்சு நம்ம அழகாக ரோல் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து க்ளோஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் அந்த பூண்டு வெடி இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம அழகாக திரிச்சு விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சூப்பரான திரி கிடைச்சிரும். இந்த குண்டு திரியை யூஸ் பண்ணி சூப்பராக விளக்கேற்றலாம். விளக்கும் வந்து பார்த்திங்கன்னா அணையவே அணையாது, ரொம்ப நேரத்துக்கு எரியும். அதே நேரத்தில் உங்களுக்கு விளக்குக்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா அந்த எண்ணெய் கரை வந்து படியவே படியாதுங்க. இந்த மாதிரி நம்ம குண்டு திரி வச்சு யூஸ் பண்ணும்போது சென்டரில் தான் உங்களுக்கு எரியும் விளக்குன்றதால எண்ணெய் வந்து அந்த அகல் விளக்குக்கு கீழே வரவே வராது. ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கார்த்திகை தீபத்துக்கு இந்த மாதிரி நீங்கள் குண்டு திரி ரெடி பண்ணி விளக்கு ஏற்றி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ் பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஃப்ரீ டைமில் இந்த மாதிரி அழகாக ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ரெடி பண்ணி வச்சிருந்த அந்த எல்லா காட்டன் உருண்டைகளையும் அழகாக பேக் பண்ணிட்டேன். இந்த மாதிரி பேக் பண்ணி அழகாக அந்த திரியை வந்து திரிச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸ்குள்ளே போட்டு நீங்கள் ஆயில் கூட கொஞ்சம் நினச்சி வச்சுக்கலாம். நினச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா இன்னுமே ஈஸியாக இருக்கும். நீங்கள் கோவிலுக்குலாம் எங்கன்னா போகிறீங்கன்னா கூட டக்குன்னு ஒரு ரெண்டு திரி எடுத்து ஒரு பாக்ஸில் போட்டு போயிட்டே இருக்கலாம். இல்லை அந்த பாக்ஸையே கூட அப்படியே கொண்டு போயிட்டு விளக்கு ஏற்றும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து வீட்டில் தான் யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்றதால ஆயில் ஆட் பண்ணலை, விளக்குலேயே ஆயில் டேரெக்டாக ஆட் பண்ணி ஏற்றிக்க போகிறேங்க. இந்த மாதிரி அகல் விளக்கில் சென்டரில் வந்து அந்த குண்டு திரியை வச்சு விட்டுருங்க. வச்சு விட்டுட்டு உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஆயிலை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அந்த திரியிலையும் ஆயில் படுற மாதிரி செஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம விளக்கு ஏற்றணும் அப்படின்னா பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி விளக்கு எரியும் பொழுது உங்களுக்கு சென்டரில் தான் விளக்கு எரியுன்றதால உங்களுக்கு ஆயில் வந்து வெளியே வரதுக்கான வாய்ப்பே இல்லை. ஸோ ஆயில் தீரும்பொழுது கொஞ்சமாக ஆட் பண்ணால் போதும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு க்யூட்டாக இருக்குன்னு சொல்லி அந்த எல்லா விளக்குகளுக்கும் சட்டுன்னு வந்து எப்படி மஞ்சளும் குங்குமமும் வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் மஞ்சள் வந்து வைக்கும்பொழுது மஞ்சளில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு பால் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணிக்கு பதிலாக நீங்கள் பால் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா பார்க்க ரொம்பவே பிரைட்டாக இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பூஜை அறைக்கும் சரி வாசக்காலுக்கும் சரி இந்த மாதிரி பால் ஆட் பண்ணி மஞ்சளில் நீங்கள் மஞ்சள் பூசுனீங்க அப்படின்னா ரொம்பவே பிரைட்டாக இருக்கும். காய காய பிரைட்னஸ் வந்து இன்னுமே அதிகமாக இருக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா அகல் விளக்குக்கும் சட்டுன்னு எப்படி மஞ்சள் வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. பாருங்கள், விரல்களில் எடுத்து ஒவ்வொன்றா வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி அந்த அகல் விளக்குகளை கவுத்து போட்டு அழகாக அந்த மஞ்சளில் நீங்கள் டிப் பண்ணி எடுத்தீங்கன்னா போதும். ஃபுல்லாகவே வந்து மஞ்சள் வந்து உங்களுக்கு பட்டுடும். டக்குன்னு வந்து மஞ்சள் வச்சு முடிச்ச மாதிரி இருக்கும். எவ்வளோ விளக்கு இருந்தாலும் போதுங்க, ஒரே நிமிஷத்தில் வச்சிடலாம். பாருங்கள் எவ்வளோ சீக்கிரம் வேலை முடியுதுன்னு சொல்லிட்டு. அகல் விளக்குகளை ஏற்றுறதுக்கு முன்னாடி நீங்கள் எப்போவுமே தண்ணியில் வந்து போட்டு வச்சுக்கோங்க. மார்னிங் நீங்கள் போட்டு வச்சிட்டீங்க அப்படின்னா ஈவினிங் வந்து எடுத்து நீங்கள் அழகாக அகல் விளக்குகளை ஏற்றிக்கலாம். எதுக்காக தண்ணியில் போட்டு ஊற வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விளக்கு ஏற்றும் போது அகல் விளக்கு எண்ணெயை வந்து உறிஞ்சாமல் இருக்கிறதுக்காக நம்ம தண்ணியில் போட்டு விளக்குகளை ஊற வச்சு ஏற்றணும்னா எண்ணெய் வந்து குடிக்காமல் இருக்கும் அகல் விளக்கு. ஸோ உங்களுக்கு எண்ணெயும் நிறைய தீந்து போகாது, டக்கு டக்குன்னு தீந்து போகாமல் இருக்கும். நீங்கள் நிறைய விளக்குகளும் ஏற்றிக்கலாம், எண்ணெயும் வந்து பார்த்திங்கன்னா மிச்சப்படுத்திக்கலாங்க. உங்களுக்கு தேவைப்பட்ட நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னா எப்பவுமே மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க, ஒரு பிளாஸ்டிக் மூடியோ ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த மூடியில் வச்சு இந்த மாதிரி குங்குமத்தை வைக்க ஆரம்பிங்க. ஸோ லாஸ்ட்டாக வந்திருக்கக்கூடிய குங்குமத்தை நம்ம அழகாக ரீயூஸ் பண்ணிக்கலாம். கீழவே வந்து வச்சு வச்சோம்னா எல்லா குங்குமமும் கீழே தான் போகும். அந்த குங்குமத்தை வாரி நம்ம கீழே தான் கொட்டுவோம். அப்படி கொட்டாமல் இந்த மாதிரி ஒரு மூடியில் வச்சு யூஸ் பண்ணும்போது அந்த குங்குமத்தை நம்ம ரீயூஸ் பண்ணிக்க முடியும். தேவைப்படுறவங்க ட்ரை பண்ணி பாருங்க.